அது வந்து தமிழ்நாட்டிலே வந்து மூணாவது பிளேஸ்ல நம்ம வந்து நம்ம நாகர்கோவில் ஸ்ரீனிவாச ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கோம். தமிழ்நாட்டில் நம்ம தான் வச்சிருக்கோம் தேர்ட் பிளேஸ்ல. இதுக்கு முன்னாடி ரெண்டு இடத்துல தான் இருக்கு. அப்போ நம்ம இதுக்கு நாகர்கோவிலுக்கு வந்து இந்த ரோபோட் வந்ததுல வந்து நிறைய அட்வான்டேஜ் இருக்கு.
ஆ, நான் அமௌண்ட் அனுப்பிட்டேன், சரிதானே?
இப்போ பார்த்தீங்கன்னா சிட்டியில் ஹைதராபாத், பெங்களூர் எங்கே போனீங்கனாலும் நீ ரீப்ளேஸ்மெண்ட்னாலே ரோபோட்டிக் இருக்கான்னு தான் பேஷண்ட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கரெக்டாக தானே? நாலு ரெண்டாயிரம், ஒரு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, சரிதானே?
அந்த அளவுக்கு அவேர்னஸ் ரொம்ப வந்துட்டு.
ஆ,
எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு செவன் இயர்ஸ் முன்னாடி சார் தான் இந்த ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாங்க.
அது இப்போ அனுப்ப விட்றேன், ஒன்று ஒன்று அனுப்பி விட்றேன்.
அப்போ வந்து எங்கள் அம்மா அனுபவிச்ச பெயின் வந்து இன்னும் எனக்கு கண்ணு முன்னாடி இருக்குது.
ஆ, நீங்கள் வண்டி அனுப்பி விட்ருங்க, நான் அனுப்பி விட்றேன். என்ன? ஆ,
அவங்க எப்பயுமே பெயின் ரொம்ப டாலரேட் பண்ணுவாங்க. அந்த சர்ஜரி பண்ணதுலேருந்து ஒரு ஒரு மாதம் கோவம்னா அவங்களுக்கு அந்த பெயின் வந்து ரொம்ப கோவம் இருந்தது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்கள் வண்டி அனுப்பி விட்றேன், எல்லாத்தையும் அனுப்பி விட்றேன்.
அப்போ தான் சார்கிட்ட நான் கேட்டேன், இவ்வளோ சிவியர் பெயின் இருக்குமா ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டில் அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த ரோபோட்லாம் வந்த பிறகு சார் சொன்ன மாதிரி அந்த மசில் டேமேஜ் கம்மியாக இருக்கிறதுனால டெஃபினட்டாக வந்து பெயின் கம்மியாக தான் இருக்குது. இப்போ வந்து நிறைய பேர் வந்து வயசாகி வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வர முடியாமல் நடந்து ம- முடங்கி கிடக்குறாங்க. பிள்ளைங்க இருந்தால் தான் ஒரு இடத்துக்கு கூட்டு போக முடியும், காரில் ஒரு இடத்துக்கு ஏற்றிட்டு போக முடியும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ எல்லாருமே வீட்டில் எல்லாரும் ஜாப்ல இருக்காங்க, ஃபாரின்ல இருக்காங்க, எல்லாரோடைய பேரண்ட்ஸ் என்ன கேர் பண்ண முடியறதில்ல. இந்த மாதிரி ஒரு ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் இருந்தால் டெஃபினட்டாக அவங்க எல்லாருமே அவங்க பண்ணிட்டா அவங்க பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களை எதிர்பார்க்காம தானாகவே என்ன பண்ண அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க.
இந்த எக்ஸ்ரே வேணும். டிஸ்சார்ஜ் பண்ணும்போது இந்த எக்ஸ்ரே வேணும்.
அதனால வந்து இப்படி ஒரு அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
எங்கே இருக்கு?
டெஃபினட்டாக இது வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் மக்களுக்கும் சவுத்தில் உள்ள அவ்வளோ மக்களுக்கும் டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். நன்றி.